நீங்க எப்போ ஒரு வீடியோ பாக்குறீங்க இல்லனா ஒரு மெசேஜ் அனுப்புறீங்கன்னு வைங்க, உங்க போனுக்கு எப்படி தெரியும் அது எங்க போகணும்னு? இதுக்கெல்லாம் காரணம் ஒன்னே ஒண்ணுதான். அதுதான் IP முகவரி, இன்டர்நெட்டோட ஒரு டிஜிட்டல் அட்ரஸ். சரி, இந்த சிஸ்டம் எப்படிதான் வேலை செய்யுதுன்னு கொஞ்சம் விவரமா பார்க்கலாமா? இன்டர்நெட் ஒரு பெரிய டிஜிட்டல் சிட்டின்னு கற்பனை பண்ணி பாருங்க. கோடிக்கணக்கான டிவைசஸ், அதாவது சாதனங்கள், அங்க இங்கன்னு இருக்கு. இவ்ளோ பெரிய கூட்டத்துல நீங்க கேக்குற ஒரு தகவல் கரெக்டா உங்களை வந்து எப்படி சேருது? இதுக்கு பதில் ரொம்ப சிம்பிள். அதுக்கு பேர் தான் IP முகவரிகள்.
அதாவது ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இந்த IP முகவரிங்கிறது இன்டர்நெட்ல கனெக்ட் ஆகியிருக்கிற ஒவ்வொரு டிவைஸ்க்கும் கொடுக்கிற ஒரு யூனிக் ஐடி கார்டு மாதிரி. இதுக்கு ரெண்டே ரெண்டு முக்கியமான வேலை தான். ஒன்னு, நீ யாரு அப்படின்னு அந்த டிவைஸ அடையாளம் காட்டுறது. இன்னொன்னு, நீ எங்க இருக்க அப்படின்னு அதோட லொகேஷனை சொல்றது.
ஓகே, இன்னைக்கு நாம என்னென்னலாம் பார்க்க போறோம்னா, முதல்ல இந்த IP address எப்படி ஒரு போஸ்டல் கோட் மாதிரி வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். அப்புறம் அதில் இருக்கிற ரெண்டு வெர்ஷன்ஸ் IPv4, IPv6 பத்தி பேசுவோம். அதுக்கப்புறம் பப்ளிக், பிரைவேட் அட்ரஸ்னா என்ன, ஸ்டாட்டிக் டைனாமிக் அட்ரஸ்னா என்னன்னு பார்த்துட்டு கடைசியா இதோட முக்கியத்துவத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம ஒரு லெட்டரை சரியா ஒரு வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னா அதுக்கு ஒரு பின்கோட் எவ்வளவு முக்கியம் இல்லையா? அதே மாதிரி தான் இன்டர்நெட்ல ஒரு டேட்டாவை சரியா கொண்டு சேர்க்க ஒவ்வொரு டிவைஸ்க்கும் ஒரு IP address கண்டிப்பா தேவை. அது இல்லைன்னா அவ்வளவுதான், தகவல் எங்க போகுதுன்னே தெரியாம காணாம போயிடும்.
இப்ப நீங்க உங்க போன்லயோ இல்ல கம்ப்யூட்டர்லயோ இன்டர்நெட்டை கனெக்ட் பண்றீங்கன்னு வைங்க. உடனே உங்க இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர், அதாவது ISP, உங்க டிவைஸ்க்கு ஒரு IP அட்ரஸ ஒதுக்குவாங்க. இது ஒரு என்ட்ரி பாஸ் மாதிரி. இந்த அட்ரஸ வச்சுதான் உங்க டிவைஸ் இன்டர்நெட்ல மத்த டிவைசஸ் கூட பேச முடியும். அதாவது டேட்டாவை அனுப்பவும் வாங்கவும் முடியும்.
ஆனா ஒரு விஷயம், எல்லா IP முகவரியும் ஒண்ணு கிடையாது. இதுல ஒரு பழைய தலைமுறையும் இருக்கு, ஒரு புது தலைமுறையும் இருக்கு. ஆனா அந்த பழைய தலைமுறைக்கு ஒரு பெரிய சிக்கல் வந்துடுச்சு. என்ன அது? வாங்க பார்க்கலாம்.
இன்டர்நெட் ஆரம்பிச்ச காலத்துல இருந்து நாம யூஸ் பண்ணிட்டு இருந்த சிஸ்டம் தான் இந்த IPv4. ஆனா இதுல ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, இதுல இருந்த முகவரிகள் கிட்டத்தட்ட தீர்ந்து போச்சு. ஆமா, காலி ஆயிடுச்சு.
மொத்தமாவே இதுல 4.3 பில்லியன், அதாவது சுமார் 430 கோடி முகவரிகள் தான் இருந்துச்சு. கேக்குறதுக்கு இது பெரிய நம்பரா தெரியலாம். ஆனா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தர் கையிலையும் phone, smart watch, laptop, smart டிவின்னு எத்தனை டிவைஸ் இருக்கு? இதுக்கெல்லாம் கணக்கு போட்டா இந்த 430 கோடிங்கிறது பத்தவே பத்தாது.
சோ இந்த அட்ரஸ் பற்றாக்குறைய சரி பண்றதுக்காக தான் IPv6 அப்படின்னு ஒரு புது ரொம்ப சக்தி வாய்ந்த சிஸ்டத்தை உருவாக்குனாங்க.
சரி, அப்போ IPv6ல எவ்வளவு முகவரிகள் இருக்கு தெரியுமா? நம்பர் இதுதான், 340 அண்டசிலியன். என்னது இது, என்ன நம்பர்னே புரியலையேன்னு யோசிக்கிறீங்களா? சிம்பிளா சொல்றேன். நம்ம பூமியில இருக்கிற ஒவ்வொரு மணல் துகளுக்கும் ஒரு IP address கொடுத்தா கூட இதுல பாதி கூட தீராது. அந்த அளவுக்கு இது ஒரு பிரம்மாண்டமான எண். இனிமே அட்ரஸ் பத்தலன்ற பேச்சே கிடையாது.
இந்த டேபிள்ல பாத்தீங்கன்னா வித்தியாசம் உங்களுக்கு நல்லாவே புரியும். IPv6 address ரொம்ப நீளமானது, அதாவது 128 பிட். அதனால தான் நம்மகிட்ட இவ்ளோ அட்ரஸ் இருக்கு. அது மட்டும் இல்ல, IPv4ல NATன்னு ஒரு டெக்னாலஜி தேவைப்படும். ஆனா IPv6க்கு அது தேவையில்லை. இதனால என்ன நன்மைனா, உங்க டிவைஸ் இன்டர்நெட்டோட நேரடியா, வேகமா, இன்னும் சொல்லப்போனா ரொம்ப பாதுகாப்பா கனெக்ட் ஆக முடியும்.
சரி, இவ்ளோ அட்ரஸ் இருந்தாலும் இதை நாம ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒன்னு, உலகத்துக்கே தெரியற உங்க வீட்டு அட்ரஸ் மாதிரி. இன்னொன்னு, உங்க வீட்டுக்குள்ள மட்டும் நீங்க பயன்படுத்துற ரூம் நம்பர் மாதிரி.
இந்த பப்ளிக் IP அட்ரஸ்ங்கிறது இன்டர்நெட்ல உங்க டிவைஸ மத்தவங்க கண்டுபிடிக்க உதவுற உங்க வீட்டு மெயின் அட்ரஸ் மாதிரி. ஆனா இந்த பிரைவேட் IP address உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற வைஃபை நெட்வொர்க்ல மட்டும் யூஸ் ஆகும். அதாவது உங்க ஃபோன், லேப்டாப், டிவி இதுக்கெல்லாம் உள்ளுக்குள்ள கொடுக்கற நம்பர். இது ஒரு பெரிய அபார்ட்மெண்ட்ல ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனி டோர் நம்பர் இருக்கிற மாதிரி.
இங்கேதான் NAT, அதாவது நெட்வொர்க் அட்ரஸ் டிரான்ஸ்லேஷன், ஒரு சின்ன மேஜிக் பண்ணுது. உங்க வீட்ல இருக்கிற ரவுட்டர் என்ன பண்ணும்னா, உங்க ஃபோன், லேப்டாப், டிவின்னு எல்லாத்தோட பிரைவேட் அட்ரஸையும் வாங்கி அது எல்லாத்தையும் ஒரே ஒரு பப்ளிக் IP அட்ரஸ்க்கு பின்னால ஒளிச்சு வச்சு இன்டர்நெட்ல கனெக்ட் பண்ணும்.
நம்ம வீட்டு அட்ரஸ் எப்பவுமே ஒன்னா தானே இருக்கு, அது மாறாது இல்லையா? ஆனா உங்க IP address அப்படி நிரந்தரமா இருக்கணுமா, இல்ல அடிக்கடி மாறலாமா? இதுல தான் ரெண்டு டைப் இருக்கு. இப்போ ஒரு வெப்சைட்டோட சர்வர் இருக்குன்னு வைங்க. அதுக்கு எப்பவும் ஒரே அட்ரஸ் இருந்தா தான் நம்ம அதை ஆக்சஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி மாறாம இருக்கிற அட்ரஸ் தான் ஸ்டாட்டிக் IP. ஆனா நம்மள மாதிரி சாதாரண வீட்டு யூசர்ஸ்க்கு நம்ம internet service provider dynamic IP தான் கொடுப்பாங்க. அதாவது நீங்க ஒவ்வொரு தடவை இன்டர்நெட்டை கனெக்ட் பண்ணும்போதும் உங்களுக்கு ஒரு புது அட்ரஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
இதுவரைக்கும் IP அட்ரஸ்னா என்ன, அது எப்படி வேலை செய்யுதுன்னு எல்லாம் பார்த்தோம். ஆனா இதனால நம்மளோட டிஜிட்டல் லைஃப்ல நிஜமாவே என்னென்ன பாதிப்புகள், தாக்கங்கள் இருக்கு, வாங்க அத பத்தி பாப்போம்.
IP அட்ரஸை வச்சு நம்ம நினைக்கிறத விட நிறைய விஷயங்கள் நடக்குது. உதாரணத்துக்கு, ஒரு குறிப்பிட்ட IP அட்ரஸ்ல இருந்து தேவையில்லாத டிராஃபிக் வந்தா அதை ஒரு ஃபயர்வால் வச்சு தடுக்கலாம். அதே மாதிரி நீங்க எந்த நாட்டுல இருந்து ஒரு வெப்சைட்டை பாக்குறீங்கன்னு கண்டுபிடிக்கவும் இந்த IP address உதவுது. சில நேரங்கள்ல சைபர் தாக்குதல்கள்ல இருந்து பாதுகாக்கிறதுக்கும், சில நாடுகள்ல இன்டர்நெட்டை கட்டுப்படுத்துறதுக்கும் கூட இதுதான் அடிப்படை. அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, இந்த IP முகவரி தான் இன்டர்நெட்டோட அஸ்திவாரம். இது ஒரு அடையாளங்காட்டி. இது இல்லாம நம்மளால ஒரு சின்ன மெசேஜ கூட இன்டர்நெட்ல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அனுப்ப முடியாது. அதுதான் இதுல இருக்கிற அடிப்படை விஷயம்.
இனிமே வர காலத்துல இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ், அதாவது IoT மூலமா நம்ம வீட்ல இருக்கிற ஃப்ரிட்ஜ், வாஷிங் மெஷினை எல்லாமே இன்டர்நெட்ல கனெக்ட் ஆகும். அந்த கோடிக்கணக்கான புது சாதனங்களுக்கு அட்ரஸ் கொடுக்க பழைய IPv4 நிச்சயம் பத்தாது. அதனால நம்மளோட டிஜிட்டல் எதிர்காலத்துக்கு நாம IPv6க்கு மாறுறது ரொம்ப ரொம்ப அவசியம்.
சரி, கடைசியா உங்கள்ட்ட ஒரு கேள்வி. IPv6 நமக்கு கிட்டத்தட்ட ஒரு முடிவே இல்லாத அளவுக்கு அட்ரஸ்களை கொடுக்குது. இதனால நம்ம யூஸ் பண்ற ஒவ்வொரு டிவைஸ்க்கும் ஒரு நிரந்தரமான மாறாத அடையாளம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி நடந்தா நம்மளோட டிஜிட்டல் அடையாளம் முன்னாடி இருந்ததை விட ரொம்பவே நிரந்தரமானதா, மாறாத ஒன்றா மாறிடுமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?